அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இப்போ போன பதிவில் நாம் பார்த்தோம், அதாவது ரொம்ப வீரியம் ஜாஸ்தி அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கு நிறைய கிரக இணைவுகள் இருக்கிறது. அதுபோல் லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, பர்டிகுலராக கன்னி லக்னமாக இருந்து ஏழாம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இணைவு உள்ள ஜாதகிக்கெல்லாம் உடனே நீங்கள் அந்த ஏஜ் படித்து முடித்த உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது ஒரு வகையில் அவங்களுக்கு நம்ம செய்கின்ற ஒரு கடமையாக கூட இருக்கலாம். நம்மளை நாமளே காப்பாற்றி கொள்ளலாம், சரிங்களா? ஏன்னா அவங்க காதல் பண்ணி அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடப்பதற்கு பதிலாக காலாகாலத்தில் திருமணம் பண்ணி வைப்பது. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் பர்டிகுலராக பொதுவாக போன ஜென்மத்தில் அமைந்தவரே இந்த ஜென்மத்திலும் கணவராக அமைவார். திருமண வாழ்க்கை பல ஊழல்கள் இருந்தாலும் நிறைய சந்தோஷங்கள் மிகுந்ததே. நன்றி, வணக்கம்.